அடாடாடாடாடாடா, என்ன ஒரு என்ட்ரி, என்ன ஒரு டெக்கரேஷன், என்ன ஒரு பயங்கர எனர்ஜி, என்ன ஒரு வரவேற்பு, என்ன ஒரு விருந்து, சூப்பருங்க. ஃபேன்ஸுக்கு தான் இந்த ட்ரீட்டு வச்சுருக்காங்க நம்மளோட டைரக்டர் Mahanadi டைரக்டர், சரிங்களா? விகாவோட மொமெண்ட்டு பயங்கரங்க. வளையாப்ப இந்த மாதிரி பயங்கரமாக கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வரவேற்பு பயங்கரமாக கிராண்டாக பண்ணி கலக்கிட்டாங்க. அவ்வளோ அழகான ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டாங்க. சட்டு சட்டுன்னு அது நம்ம எதிர்பார்க்க டக்குன்னு கொண்டு வந்து வளையாப்பு ஃபங்க்ஷனை கொண்டு வந்து நிறுத்தி வச்சிட்டாங்க. என்னமோ இருக்குங்க. ஆனால் இன்றைக்கி நடந்ததை நம்ம பயங்கரமாக சூப்பராக கிராண்டாக வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு பயங்கரமாக நான் முடிவு பண்ணியிருக்கேன். எதை பற்றியும் யோசிக்கக்கூடாது, எதை பற்றியும் எதை பின்னாடி என்ன நடக்க போகுது, முன்னாடி என்ன நடக்க போகுது, அதை பற்றி எந்த ஒரு டிஸ்கஷனுக்குள்ளேயும் போகக்கூடாது. இன்றைக்கி ஹாப்பியான மொமெண்ட், அவ்வளோதான். விகாவோட ஸ்பெஷல் மொமெண்ட் இன்றைக்கி அதுதான் நம்ம டைரக்டர் நம்ம கொடுத்துருக்காரு. அது அழகாக வந்து சூப்பராக இன்றைக்கி வந்து காவேரியோட புடவை, அவங்களோட ப்ளவுஸு தச் டிசைனிங்லாம் பார்த்தா அவ்வளோ அழகு. விஜயோட காஸ்டியூம் சூப்பரு. எல்லாருமே பயங்கரமாக வந்திருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. குமர் அதாவது நிவின் வந்திருந்தார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிவின் வந்து விஜய் கூட இருக்கணும் அப்படின்னு எனக்கு வந்து தோணுச்சு. நிவின் வந்திருந்தார். அப்பப்பப்பப்பா, நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் நிறைய நடந்தது. காவேரி வந்து அவ்வளோ அழகாக இருந்தாங்க. நம்ம யமுனா வந்து அழகாக வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. கங்கா வந்து ஒரு பொறுப்பான அக்காவாக அந்த இடத்துல நடந்துக்கிட்டாங்க. அம்மா வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க. அவ்வளோ அவ்வளோ விஷயங்கள் வந்து நடந்தது. எனக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. தாத்தா பாட்டியோட எமோஷ்னல், பாட்டி கொஞ்சம் விஷயங்கள் வந்து பேசினாங்க. தாத்தா ஒரு சில விஷயங்கள் பேசினார். சித்தி வந்து அன்பு சித்தப்பாட்ட வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் பேசினது அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ஒரு பொறுப்பாக விஜய்க்காக நம்ம எல்லாமே வந்து நிற்கணும் அப்படின்ட்டு அந்த இடத்துல வந்து அவ்வளோ அழகாக வந்து எல்லாத்தையுமே சூப்பராக வந்து கொண்டு போனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் நான். நம்மளோட விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு விஷயத்த வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. வளைகாப்பு ஃபங்க்ஷன் இந்த அளவுக்கு சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க நம்ம விஜய் காவேரிக்கு. விஜய் காவேரிக்காக வந்து பண்ணியிருக்காரு. விஜய்க்காக அவ்வளோ பேரும் வந்து அவருக்காக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். அவங்க புக் பண்ணாங்களே, வீடு புக் பண்ணாங்களே, அவங்களாம் வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு இப்போ நேரில் போய் பக்கத்தில் போயிட்டு ரிசீவ் பண்ணாங்க. மேடையிலேருந்து இறங்கி போய் ரிசீவ் பண்ணாங்க காவேரி. அது சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்ததுங்க இன்றைக்கி எபிசோட். நான் பயங்கர ஹாப்பியாக வந்து ஜஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு அப்படியே அப்டேட் பண்ணுறேன் நான். அவ்வளோ சந்தோஷத்தோடு அவ்வளோ ஹாப்பியோட நான் வந்து இந்த வீ இன்றைக்கி எபிசோடு வந்து பார்த்தேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் இருக்குது மகாநதி சம்மந்தமாக. இன்றைக்கி ஒரே பிஸி தாங்க.